உலக தமிழர்களுக்கு சங்கத்தமிழனின் அன்பு வணக்கங்கள். கைப்பூனுக்கு எதுக்கு கண்ணாடி அப்படிங்கிறதுக்கு ஏற்றவாறு TASMACல நடக்கக்கூடிய பல்வேறு ஊழல்களுக்கு நமக்கு எந்தவித ஆதாரமே தேவையில்லை. ஏன் அப்படின்னா TASMACல ஒவ்வொரு நாளுமே சுமார் 1 கோடிக்கு மேல மது பாட்டில்கள் விற்பனை ஆகுது அப்படின்னு தமிழக அரசே சொல்லியிருக்காங்க. இந்நிலையில தான் ஒரு பாட்டிலுக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட 10 ரூபாய்க்கு மேல அதிகமாக வச்சு விற்கிறாங்க அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகன்களுக்குமே தெரியும். இப்படி ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னா ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபா, ஒரு மாதத்துக்கு 300 கோடி ரூபா, ஒரு வருடத்துக்கு 3600 கோடி ரூபா. இப்படி 4 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபாய்க்கு மேல ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபாய்க்கு மேல வச்சு வித்ததிலேயே கொள்ளையடிச்சிருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. இதனால தான் TASMACகின் அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை 10 ரூபா பாலாஜி அப்படின்னு செல்லமா அழைப்பாங்க தமிழக குடிமகன்கள். இப்படி பல்வேறு வகைகள்ல ஊழல் நடந்ததால மார்ச் மாதம் TASMACகின் தலைமை அலுவலகத்தில் புகுந்து அதிரடி சோதனை நடத்தியது அமலாக்கத்துறை. அப்போ அவங்க பல்வேறு முக்கிய ஆதாரங்கள் எடுத்துட்டு போனாங்க. இப்படி மதுபான பாட்டில்களை கொள்முதல் செய்யறது, மதுபான ஆலைகள்ல இருந்து உற்பத்தியான மதுக்களை TASMAC கடையில ஏத்தி இறக்குறதுல சுமார் 1000 கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு அறிக்கை வெளியிட்டது ED. அது மட்டும் இல்லாம மேலும் பல ஊழல்கள் நடந்திருக்கு, அதற்கான ஆதாரங்களை நாங்க எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்நிலையில தான் நேத்திக்கு TASMACகின் மேலாண்மை அலுவலர், அதாவது MD ஆன விசாகன் வீட்டில் புகுந்து அதிரடி சோதனை நடத்தியிருக்கு ED. இப்படி TASMACகின் மேலாண்மை இயக்குனர் வீட்டில் மட்டும் இல்லாம மேலும் பல இடங்கள்ல, அதுலயும் குறிப்பா உதயநிதிக்கு நெருக்கமானவர்கள் வீட்டிலையும் அதிரடி சோதனை நடத்தியிருக்கு ED. இதனால உதயநிதிக்கு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. கூடிய விரைவிலேயே அவர் சிறைக்கு செல்லலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதை பத்தி தான் விரிவா அந்த பதிவுல பார்க்க போறோம். எனவே கண்டிப்பா முழுமையா அந்த பதிவை பாருங்க.
சுத்த Tamil வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
அதாவது மார்ச் மாதம் 10ஆம் தேதி வாக்குல ED தமிழ்நாட்டின் பல்வேறு இடங்கள்ல சோதனை செய்தது. அதுலயும் குறிப்பா TASMACகின் தலைமை அலுவலகத்தில் புகுந்து பல ஆவணங்களை கைப்பற்றியது ED. இப்படி 3 நாட்கள் நடந்த சோதனைக்கு பிறகு 13/3/2025 அன்னைக்கு ஒரு விரிவான அறிக்கை வெளியிட்டது ED. அந்த அறிக்கையில் அவங்க TASMACல சுமார் 1000 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்ததை நாங்க கண்டுபிடிச்சிருக்கோம், அது மட்டும் இல்லாம மேலும் பல ஊழல்கள் நடந்திருக்கு, அதை பத்தி நாங்க விரிவா விசாரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில் அவங்க குறிப்பிட்ட ஊழல்கள் என்ன அப்படின்னா, TASMACல பணியிட மாற்றம் செய்ததற்காகவும் போக்குவரத்து டெண்டர்கள்லையும் பார் லைசன்ஸ் கொடுக்கறதுலையும் மது ஆலைகளுக்கு சாதகமா டெண்டர் கொடுக்கப்பட்டதுக்கான ஆவணங்களும் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம பாட்டிலுக்கு 10 ரூபாயில இருந்து 30 ரூபா வரைக்கும் அதிகமா TASMAC கடைகளை வாங்குறது தொடர்பாகவும் பல்வேறு ஆவணங்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இதன் அடிப்படையில தான் சுமார் 1000 கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மையிலேயே TASMACல ஒரு வருஷத்துக்கு சுமார் 40,000 கோடிக்கு மேல ஊழல் நடக்குது. இதன் அடிப்படையில தான் ஜூனியர் விகடனும் 40,000 கோடி எங்கே பாலாஜியை வளைக்கும் ED அப்படிங்கிற தலைப்புல ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தாங்க.
அதை பத்தி நாமளும் விரிவா ஒரு காணொலியில பார்த்திருந்தோம். அதாவது TASMACல பாட்டிலுக்கு 10 ரூபா அதிகம் வாங்குறது அப்படிங்கிறது ஒரு குறைந்தபட்ச ஊழல் தான். அதை விட மிகப்பெரிய ஊழல்கள்லாம் நடந்திருக்கு. குறிப்பா திமுக ஆட்சிக்கு வந்து ஒரே ஆண்டுல PTR Palanivel Thiagarajan ஒரு பேட்டியில குறிப்பிடும் போது TASMACல வர வருமானத்துல சுமார் 50% மேல லீக்கேஜ் இருக்கு, அதாவது அரசாங்கத்துக்கு அந்த பணம் வராம வேறு வகையில எங்கோ யாருக்கோ போகுது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. அதாவது மதுபான ஆலைகள் உற்பத்தி ஆகக்கூடிய மதுபான பாட்டில்கள் நேரடியாக TASMACல வச்சு வித்தாதான் அரசாங்கத்துக்கு வரி வரும். ஆனா தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகக்கூடிய மதுபான பாட்டில்கள்ல பாதி பாட்டில்கள் மட்டும்தான் TASMACல வச்சு விற்பனை செய்யப்படுது. மீதி பாதி பாட்டில்கள் கள்ளச்சந்தையில தான் விற்கப்படுது. அதாவது TASMAC பார்கள்லையும் மணமகிழ் மன்றம் அப்படின்னு புதுசா உருவாக்கப்பட்ட பார்கள்லையும் தான் இப்படி தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படுற பாதிக்கு மேற்பட்ட பாட்டில்கள் விற்பனை செய்யப்படுது. இதனால அரசாங்கத்துக்கு பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஒவ்வொரு ஆண்டும் இழப்பு ஏற்படுது. உதாரணமா தமிழ்நாட்டில் சுமார் 5000க்கும் மேற்பட்ட TASMAC கடைகள் இருக்கு. ஆனா இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மணமகிழ் மன்றங்கள் அப்படிங்கிற பெயர்ல FL2 licence கொடுத்தாங்க. இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மணமகிழ் மன்றங்களோட எண்ணிக்கை மட்டும் சுமார் 1400. இந்த மணமகிழ் மன்றங்களை நடத்துறது முழுக்க முழுக்க தனியார். அதனால அவங்க குறைந்த அளவு பாட்டில்களை நாங்கள் கொள்முதல் பண்ணோம் அப்படின்னு கணக்கு காட்டிட்டு அதிகமான பாட்டில்களை ஆலைகள்ல இருந்து நேரடியாக வாங்கி அதை விற்கிறாங்க. இதுலதான் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கு அமலாக்கத்துறை. இப்படி TASMACோட தலைமை அலுவலகத்திலே வந்து அமலாக்கத்துறை விசாரணை செஞ்சதை எதிர்த்து TASMAC நிர்வாகமும் தமிழக அரசும் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தாங்க. அதாவது ED செஞ்ச சோதனை சட்டவிரோதமானது, அந்த சோதனைக்கு உடனே தடை விதிக்கணும். ஏன் அப்படின்னா அமலாக்கத்துறை TASMAC அலுவலகத்தில் ஆய்வு செஞ்ச போது அவங்க அங்கிருந்த பெண்களை கழிப்பறையை பயன்படுத்த கூட அனுமதிக்கல, அது மட்டும் இல்லாம இரவு நீண்ட நேரம் எங்களை காக்க வச்சு சோதனை செஞ்சாங்க அப்படின்னு சின்ன பிள்ளை மாதிரி உயர்நீதிமன்றத்தில் போய் சொன்னது தமிழக அரசும் TASMAC நிர்வாகமும். ஆனா இந்த வழக்கை விசாரிச்ச உயர்நீதிமன்ற நீதிபதி CM Subramaniam ரொம்பவே விரிவான ஒரு தீர்ப்பு கொடுத்தாரு. அதாவது TASMAC தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனை சட்டவிரோதமானது அல்ல, சோதனை அடிப்படையில் தொடர்ந்து விசாரணை நடத்த அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளிக்கிறது. அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் வகையில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதோ என்ற கேள்வி எழுகிறது. கூட்டாட்சி தத்துவத்தை மக்களின் மேம்பாட்டிற்காக பயன்படுத்த வேண்டுமே தவிர தேசத்திற்கு எதிரான குற்றம் குறித்த விசாரணையை தடுக்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ரொம்பவே காட்டமா சொன்னாரு உயர்நீதிமன்ற நீதிபதியான CM Subramaniam. இப்படி உயர்நீதிமன்றமே அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை கிடையாது, அவங்க விசாரிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே TASMACின் மேலாண் அலுவலரான விசாகனுக்கு ED ஒரு சம்மன் அடிக்கிறாங்க. அதாவது உங்களை நாங்கள் விசாரிக்கணும், உடனே நீங்க வந்து ஆஜராகணும் அப்படின்னு சம்மன் அனுப்புறாங்க. ஆனா அதுக்கு அவர் போகவே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கையை நீர்த்து போக செய்யும் வேலைகள்ல இறங்க ஆரம்பிச்சது தமிழக அரசு. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டிலேயோ இல்ல மற்ற மாநிலங்கள்லயோ அமலாக்கத்துறை நேரடியா வந்து அங்க இருக்க வழக்கை விசாரிக்க முடியாது. அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய காவல்துறையோ இல்ல லஞ்ச ஒழிப்புத்துறையோ ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வழக்கின் அடிப்படையில தான் அமலாக்கத்துறை வந்து விசாரணை செய்வாங்க. இப்படி பதிவு செய்யப்பட்ட வழக்குகளை பிரிடிகேட் அஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில தான் அமலாக்கத்துறை வந்து சோதனை செய்ய முடியும். இப்படி அமலாக்கத்துறை 2017 இருந்து 2024 வரைக்கும் தமிழகத்தில் பதிவு செய்யப்பட்ட 41 FIR அடிப்படையில தான் இங்க வந்து ஆய்வு செஞ்சது. இதனால இந்த 41 FIRகளையும் உடனடியாக மூடு மேலைகள் இறங்கி இருக்கு தமிழக அரசும் தமிழக காவல்துறையும். அதாவது எந்த வழக்குல இடி இங்க வந்து சோதனை செஞ்சுச்சு அப்படின்னு இடியும் சொல்லல, அது தமிழக அரசுக்கும் தெரியாது. அதனால TASMAC மீது இருக்கக்கூடிய 41 FIRகளையும் மூடு மேடைகள் இறங்கி இருக்காங்க. இந்த வழக்கு இருந்தா தானே நீங்க வந்து விசாரிக்க முடியும், அந்த வழக்கே இல்லை அப்படின்னா நீங்க எப்படி இங்க வந்து விசாரிக்க முடியும் அப்படிங்கறத அவங்களோட திட்டம். ஏற்கனவே இப்படிதான் பல்வேறு FIRகளை தள்ளுபடி செஞ்சு இடி உள்ள வராம தடுத்திருக்கு இந்த திராவிட மாடல் அரசு. இது இடிக்கும் தெரியும். அதனால தான் உடனடியாக வந்து அவசர அவசரமா இந்த வழக்கை விசாரிக்குது இடி. இந்நிலையில நேற்றுக்கு நடந்த சோதனையில 3 இடங்கள்ல சோதனை செஞ்சிருக்கு அமலாக்கத்துறை. அதுல முதலாவதா TASMACகின் மேலாண் இயக்குநராக இருக்கக்கூடிய விசாகன் அப்படிங்கிற ஒரு வீட்லையும், TASMACக்கு கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாத கே ஸ்மார்ட் கேசவன் மற்றும் டான் பிக்சர்ஸின் ஆகாஷ் பாஸ்கரன் வீடுகள்லையும் சோதனை செஞ்சிருக்காங்க. இதுதான் பல பேர் ஆச்சரியப்பட வச்சிருக்கு. TASMACல நடந்த சோதனையில இவங்க எப்படா உள்ள வந்தாங்க அப்படின்னு. இப்படி யார் இந்த ஆகாஷ் பாஸ்கரன், அவங்க வீட்டில் எதுக்கு சோதனை செய்யறாங்க அப்படிங்கிற கேள்வி உங்களை போலவே எனக்கும் இருந்துச்சு. அவர் யாரு அப்படின்னு பார்த்தா அமைச்சர் அன்பில் மகேஷ் இருக்கார்ல, அதான் உதயநிதியின் ரசிகர் மன்ற தலைவராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ், அவரோட உதவியாளராக பணிபுரியறவர் தான் வாளாடி கார்த்தி. அந்த வாளாடி கார்த்தியோட மைத்துனர் தான், அதாவது மச்சான் தான் இந்த ஆகாஷ் பாஸ்கரன். 2 படங்கள்ல மட்டும் உதவி இயக்குனராக பணிபுரிஞ்ச ஆகாஷ் பாஸ்கரன் திடீர்னு 6 மாதங்களுக்கு முன்னாடி டான் பிக்சர்ஸ், அதாவது விடியல் பிக்சர் அப்படிங்கிற பேர்ல ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பிச்சாரு. தயாரிப்பு நிறுவனம் ஆரம்பிச்ச கையோட தனுஷோட இட்லி கடை, சிவகார்த்திகேயனின் பராசக்தி, அப்புறம் சிம்பு நடிக்கக்கூடிய படம், இப்படி மிகப்பெரிய பட்ஜெட்ல 3 படங்களை ஒரே நேரத்துல தயாரிக்க ஆரம்பிச்சாரு. இந்த 3 படங்களோட மொத்த பட்ஜெட்டும் 500 கோடிக்கு மேல. 2 படங்கள்ல மட்டுமே உதவி இயக்குனரா இருந்த உங்களுக்கு எப்படி இவ்வளவு பணம் வந்தது அப்படிங்கறதான் அமலாக்கத்துறையோட கேள்வி. ஒருவேளை TASMACல கொள்ளையடிக்கப்பட்ட பணம் தான் இவரை பினாமியை பயன்படுத்தி இப்படி திரைப்படங்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படுதோ அப்படிங்கிறதா அமலாக்கத்துறையோட சந்தேகம். அதன் அடிப்படையில தான் இந்த விசாரணை நடக்குது. அதே போல கே ஸ்மார்ட் கேசவன் அப்படிங்கிற ஒரு வீட்லையும் சோதனை நடந்திருக்கு. இவர் யாரு அப்படின்னா இந்த திமுக ஆட்சியில திடீர்னு வளர்ந்தவர் தான். அதாவது தமிழக பள்ளிக்கல்வித்துறையில ஸ்மார்ட் கிளாஸ் திட்டத்தை அறிமுகப்படுத்துறதுக்காக ஒப்பந்தத்தை கேரளாவோட கெல்ட்ரான் அப்படிங்கிற நிறுவனத்தோட சேர்ந்து இந்த கேசவனோட கே ஸ்மார்ட் அப்படிங்கிற நிறுவனம் தான் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல சிசிடிவி பொருத்தும் டெண்டரையும் இவங்க தான் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம செந்தில் பாலாஜி சிறையில இருந்த போது, அதாவது முத்துசாமி TASMACகின் அமைச்சராக இருந்த போது TASMAC நிறுவனத்துல இந்த கேசவனோட தலையீடு இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் அமலாக்கத்துறையிட்ட சிக்கி இருக்கு. அதன் அடிப்படையில தான் டி நகர்ல இருக்க அவரோட வீட்லையும் சோதனை செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம உதயநிதியோட நெருங்கிய நண்பர், அதாவது உதயநிதியோட நிழல் அப்படின்னு சொல்லலாம், அப்படிப்பட்ட ரத்தீஸ் அப்படிங்கிற வீட்லையும் அமலாக்கத்துறை சோதனை செஞ்சிருக்காங்க. தன்னோட வீட்டுக்கு அமலாக்கத்துறை சோதனைக்கு வர்றாங்க அப்படின்னு எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட ரத்தீஸ் அமலாக்கத்துறை சோதனைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவசர அவசரமா விமான டிக்கெட் புக் பண்ணி துபாய்க்கு தப்பி ஓடிட்டாரு. ஒருவேளை அவர் இங்க இருந்திருந்தார் அப்படின்னா அவரையும் அழைச்சிட்டு போய் துருவி துருவி விசாரிச்சிருப்பாங்க அமலாக்கத்துறை.
இப்படி அமலாக்கத்துறை TASMACகின் மேலாண்மை இயக்குநராக இருக்கக்கூடிய விசாகன் வீட்டுக்கு விசாரணைக்காக வரும்போது அவரோட வீட்டுக்கு வெளியில நிறைய வாட்ஸ்அப் உரையாடல்கள் பிரிண்ட் அவுட் எடுக்கப்பட்டு அங்க கிழிச்சு போடப்பட்டிருப்பதை கண்டுபிடிச்சாங்க. இதை பத்தி அதிமுகவின் அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்துல TASMAC நிறுவனம் தொடர்பாக முக்கிய விவரங்கள் குறித்த வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட் கிடைத்ததாகவும் இவை துணை முதல்வர் உதயநிதி நண்பர் ரத்தீஷிடம் பேசியது எனவும் செய்திகள் வருகின்றன. TASMAC நிறுவனத்தின் எம்டிக்கு டைரக்டிவ்ஸ் கொடுக்கக்கூடிய இந்த ரத்தீஷ் யார்? TASMAC ஏலம் வெளிப்படையாக நடந்தால் திமுக நிர்வாகிகளுக்கு பாதிப்பு என்றும் அதன் எம்டியிடம் ரத்தீஷ் கூறுவது யாருக்கான குரலாக அவர் பேசுகிறார்? உதயநிதியுடன் TASMAC எம்டி எடுத்த புகைப்படத்தை அவருக்கே அனுப்பும் அளவிற்கு அதிகாரம் படைத்தவரா இவர்? TASMAC வாங்க வேண்டிய மதுபானங்கள் பட்டியலை அதன் எம்டிக்கு அனுப்பும் அளவிற்கு அதிகாரம் படைத்த இந்த ரத்தீஷ் தான் திமுகவின் புதிய பவர் சென்டரா? லாஜிக்கலாக பார்த்தால் ரத்தீஷ் எனும் தனிநபரின் மெசேஜுக்கு ரிப்ளை பண்ண வேண்டிய அவசியம் TASMAC எம்டிக்கு துளியும் இல்லை. இவர் துணை முதல்வருக்கு இணை முதல்வராக இருப்பதாலோ என்னவோ அனைத்து அதிகாரிகளும் பணிந்தார்களா? ரத்தீஸை நெருங்கும் இடியின் விசாரணை வளையம். சோ ஸ்கெட்சு உதயநிதிக்கா? யார் இந்த தியாகி எனவும் இந்த தியாகியின் பின்புலத்தில் உள்ள அந்த சார் யார் எனவும் கேள்விகள் எழுகின்றன. கேள்விகளுக்கான பதிலும் அதற்கான தண்டனைகளும் விரைவில் கிடைக்கும் என நம்புவோம் அப்படின்னு குறிப்பிட்டு அங்க எடுக்கப்பட்ட அந்த வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட்டுகளையும் பகிர்ந்திருந்தாங்க. அதுல 3/1/2024 அன்னைக்கு அனுப்பப்பட்ட ஒரு செய்தியில moreover illegal bar brings bad name to TASMAC and government அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. அதாவது TASMAC பெயர்ல சட்டவிரோதமா பார் நடத்தினா அது இந்த அரசாங்கத்துக்கும் TASMACக்கும் கெட்ட பெயர் ஏற்படுத்தும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு மர்ம நபர், அது ரத்தீஸ் அப்படின்னு சொல்றாங்க, ஆனா அவரா என்ன அப்படின்னு அமலாக்கத்துறை விசாரணை தெரியும். அந்த மர்ம நபர் TASMACகின் எம்டியான விசாகனுக்கு தொடர்ந்து பல்வேறு அழுத்தங்களை கொடுத்துட்டு வந்திருக்காங்க போல. அதாவது சட்டவிரோதமா பார் லைசன்ஸ் கொடுக்கணும், நாங்க சொல்ற சரக்குகளை தான் நீங்க கொள்முதல் செய்யணும் அப்படின்னு. இதனால தான் பல தடவை அழைத்தும் அவர் அந்த காலை எடுக்காததால அது மிஸ்டு காலா போயிருக்கு. பொதுவா ஐஏஎஸ் அதிகாரிகள் யாரும் சிறைக்கு செல்ல விரும்ப மாட்டாங்க. இப்படி TASMACகின் எம்டியான விசாகனும் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தான். அதனால அவர் அப்ரூவர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை அவர் அப்ரூவர் ஆகி எல்லாத்தையும் சொல்லிட்டார் அப்படின்னா கட்டாயமா இந்த செய்தியை அனுப்புனது யாரு அப்படின்னு நமக்கு தெரிய வரும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தானே என்னவோ ரத்தீஷ் உடனடியா துபாய்க்கு தப்பிச்சு போயிருக்காரு. எத்தனை நாள் ஆனாலும் அவர் தமிழ்நாட்டுக்கு வந்துதான் ஆகணும். அப்படி வர்றப்போ அவரை கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கி விசாரணை செய்யும் அமலாக்கத்துறை. இப்படி உதயநிதி நெருங்கிய நண்பரான அன்பில் மகேஷ், அவரோட நண்பரான ஆகாஷ் பாஸ்கரன், அப்புறம் உதயநிதியோட நிழல் அப்படின்னு எல்லாராலையும் சொல்லப்படுற ரத்தீஷையும் நெருங்கி இருக்கு அமலாக்கத்துறை. அடுத்தது யாரு அப்படின்னா Uthayanithi Stalin தான். வரும் 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள்ள உதயநிதி சிறைக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. அந்த நாளுக்காக தான் தமிழக மக்கள் காத்திருக்காங்க. நன்றி, வணக்கம்.